உண்மையான ஈழத்தமிழன் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, தாய மக்கள் இந்த கண்ணீரை பார்த்து கண் நனையக்கூடியவன் தான் இந்த உண்மையான தமிழனே சொல்லலாம். அதாவது ஈழத்தமிழர்கள் தாய மக்களை ஏமாற்றுவது கொடுமை, அது இனிமே நடக்கக்கூடாது. லண்டன்ல செயற்படும் ஒரு ஈழத்தமிழ் மாஃபியா பற்றின ஒரு செய்தி தான் இந்த வீடியோ. ஸோ புதுசா சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஹைப் பண்ற பட்டன் காட்டுச்சுன்னு சொன்னா அதையும் ஹைப் பண்ணி விடுங்க. இன்னொரு பத்து பேருக்கு எக்ஸ்ட்ராவா இந்த வீடியோ காட்டும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். லண்டனில் செய்யப்படும் இந்த ஈழத்தமிழ் மாஃபியா கும்பல்னால நம்முடைய தாய உறவுகள் மற்றும் தமிழ் இளைஞர் யுவதிகள் எல்லாருமே நடுத்தரவைக்கு வந்திருக்கிறாங்க என்றதான் இப்பத்த இருக்கிற பெரும் சோகமா இருக்குது. நான் சொல்றதை முழுமையா பாருங்க, கேளுங்க. நம்முடைய சமூகத்தில் இனியும் இப்படி நடக்கக்கூடாது என்றதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ ஃபுல்லா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரித்தானியா உட்பட ஐரோப்பிய நாடுகள்ல கடந்த காலங்களை போன்று இலகுவாக தாயத்திலிருந்து ஆட்களை வேலைக்கு எடுக்க முடியாத இறுக்கமான நிலை தற்போது உள்ளது. இந்த நிலையில பிரித்தானியாவில வேலை வாய்ப்பு பெற்று தருவதாக லண்டன்ல இருக்கிற சில ஈழத்தமிழர் மாஃபியா கும்பல்கள் போன்று செயற்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. நம்முடைய தாயத்திலிருந்து இளைஞர் யுவதிகளை ஏமாற்றும் செயல்பாட்டில் இந்த கும்பல் ஈடுபட்டிருப்பதாக பாதிக்கப்பட்டவங்க சொல்லியிருக்கிறாங்க. பிரித்தானியால நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு அப்படி என்ற பொய்யான நிறுவனங்கள் அப்புறம் பல ஹோட்டல் பெயர்களை சொல்லி இந்த கும்பல் மோசடி செய்யப்பட்டிருக்கிறதாக தெரிய வருது. தமிழர்களால நிர்வகிக்கப்படும் இந்த நிறுவனங்களுக்கு ஊழியர்கள் தேவை, ஸ்பான்சர் மூலம் உங்களை பிரித்தானியாவுக்கு எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி மோசடிக்காரர்கள் ஆசை காட்டி நம்முடைய மக்களும் அதை பார்த்து ஏமாந்து போறாங்க. இதை மற்றவங்களும் நம்புறது, அதாவது இந்த தகவல் உண்மை அப்படி என்று உறுதிப்படுறதுக்கு சிலர் ஃபேக்கான போட்டோஸையும் தாயத்துல இருக்கிறவங்களுக்கு அனுப்புறாங்க. அவங்களும் அதை பார்த்து இன்னும் நம்புறாங்க. இலங்கை ரூபால கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கு மேல மாச சம்பளம் பெற்று தருவதாக ஆசைகளை இன்னுமே கூட்டி காட்டுறாங்க. நம்ம மக்களுக்கு இது போதுமே, வேற என்ன வேணும்? எட்டு லட்சம் மாத சம்பளம்னு சொன்னா குடும்ப தேவையை விடவும் அதிகமாகத்தான் இருக்கும். சரி, இப்போ இவ்வளவு சம்பளம் தரேன்னு சொல்லி அதற்கான சில போலி தகவல்களை கொண்டு இணையதளம் உருவாக்கி வச்சுக்கொண்டு இப்போ நம்முடைய தாயத்தில் இருக்கிற வெளிநாட்டு கனவுல உள்ள இருக்கிறவங்களை வந்து ஏமாத்துறாங்க. வேலை வாய்ப்பு பெற்று தருவதாக கூறி சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி போலியான பிரச்சாரங்களை அதிகப்படுத்தியிருக்காங்க இந்த மாஃபியா கும்பல். அது மட்டும் இல்லாம பலரையும் இதனூடாக ஏமாத்தி இருக்கிறாங்க. இந்த மாஃபியா கும்பலை நம்பி நம்முடைய தாயக உறவுகள் வந்து பணத்தை கொடுத்து ஏமாந்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. விசா பெற்றுத்தர கட்டம் கட்டமாக பணம் செலுத்த வேண்டும் என்று ஒருத்தர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கு மேலான பணத்தை இந்த கும்பல் வந்து ஏமாற்றி இருக்கிறதாக தெரிய வருது. லண்டன்ல இந்த மாஃபியா கும்பலை நம்பி தாய மக்கள் வந்து பெருந்தொகையான பணத்தை கொடுத்து ஒண்ணுமே இல்லாத நிலைமைக்கு வந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பிரித்தானியாவில இப்ப இருக்கிற நடைமுறைப்படி கிட்டத்தட்ட முப்பத்தெட்டாயிரம் பவுன்ஸுக்கு மேலான தொகையை செலுத்தி தான் ஸ்பான்சர் வழங்கி தாயத்தில் உறவுகளை வேலைக்கு அழைக்கும் நிலையில எந்த ஒரு நிறுவனமுமே இல்லை என்றதை தாய மக்கள் வந்து நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். உண்மை நிலை இதுதாங்க. பிரித்தானியாவில வந்து அரச விதிகள் வந்து இப்ப கடுமை ஆகிக்கொண்டு வருது. அது மட்டும் இல்லாம பிரித்தானியாவில இருந்து எந்த நிறுவனமுமே அரச விதிமுறைகள் இல்லாம யாரையுமே வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு அழைக்க முடியாது. அதை நீங்க கட்டாயமாக வந்து புரிஞ்சு கொள்ள வேண்டும். நிறைய மக்கள் அதை புரிஞ்சு கொள்ளாம காசு கொண்டு போய் தண்ணி மாதிரி செலவழிக்கிறீங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அங்கீகாரம் பெற்ற நிறுவனங்கள் அப்புறம் ஸ்பான்சர் உரிமம் பெற்ற நிறுவனங்களுக்கு மட்டுமே உங்களை ஸ்பான்சர் பண்ண முடியும் என்றதை வந்து நீங்க இது பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வகையில இலங்கையிலிருந்து வாராந்தம் அல்லது மாதாந்தம் வேலைக்கு அழைக்க அழைக்கிற நடைமுறையிலேயே இல்லை என்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, ஏதாவது வேலை வாய்ப்பு வந்தா நிறுவனத்தின் பேர், பதிவன், ஸ்பான்சர் உரிமம் இருக்குது எல்லாமே சரியா பாருங்க. பணத்தை வந்து முன்கூட்டியே கொடுக்காதீங்க பிளீஸ். அது மட்டும் இல்லாம விசா அப்ளிகேஷன் கட்டணம் மட்டும் இல்ல, விசா அப்ரூவல் கட்டணம், தங்குமிடம், விமான டிக்கெட் கட்டணம், ஏஜென்ட் சேவை கட்டணம், இப்படி என்ன சொன்னாலும் பணத்தை நீங்க கொடுக்காதீங்க. நிறைய பேர் சொல்ற மாதிரி வந்து இறங்கினா அப்புறம் காசு என்றது கூட பரவாயில்லை, ஆனா முன்கூட்டியே பணத்தை கொடுக்காதீங்க. இப்படி இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு ஏமாற்றிருந்தா தயவு செஞ்சு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா பிரித்தானியா இருக்கிற தூதரகத்துக்கு தொடர்பு கொள்ளலாம், நீங்க கூட தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு பிளீஸ் இன்னொருத்தர் அதை பத்தி ஏமாறாம இருக்கிறதுக்காக நீங்க அந்த வேலைகளை செய்யுங்க. தாய உறவுகளுக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, வெளிநாட்டு கனவுகள் நல்லதுதான், ஆனா கனவை சுரண்டும் போலி ஆட்களை நம்பி உங்களுடைய குடும்ப சொத்துக்களையும் எதிர்காலத்தையும் இழந்துடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை சேமிப்பு வந்து போலி கனவுகளுக்கு இழக்கப்படக்கூடாது. யாருமே உங்களுக்கு உதவ முடியாத கூடிய நிலைமையில கூட ஏற்படலாம். நீங்க பணம் கொடுப்பதற்கான எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லை என்றா நம்ம சைட்ல எந்த ஒரு ப்ரூஃபும் இருக்காது. அதனால பணம் கட்டுறதுக்கான டாக்குமெண்ட்ல இருந்து எல்லாமே நீங்க ப்ரூஃப் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. பிரித்தானியாவிலேயோ ஐரோப்பிய நாடுகளையோ வேலை வாய்ப்பு பெற உரிய முறைகள், சட்ட வழிகள் எல்லாமே இருக்கு. மோசடியாளர்களுக்கும் ஒன்றுதான் சொல்றேன், நீங்க பிரித்தானியாவில இருக்கலாம், நீங்க நல்லா வாழலாம், சட்டப்பூர்வமாக இருக்கலாம், சட்டத்துக்கு புறம்பாக கூட இருக்கலாம். ஆனா தாயத்துல உள்ளவங்களுக்கு உங்களை நம்புறாங்க, அந்த வார்த்தைக்கு மதிப்பு வைக்கிறாங்க. அவங்க வெளியூர்ல இருக்கிறாங்க, நல்லா தான் வேலை பார்க்கறாங்க, அவன் சொல்றதால நிச்சயம் வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை வந்து கெடுக்க நினைக்காதீங்க. கொஞ்சம் பணத்துக்காக, அதாவது ஒரு கோடின்றது எத்தனை எத்தனை ஒரு இருபதாயிரம் பவுண்ட்ஸ், இருபத்தையாயிரம் பவுண்ட்ஸ் கிட்ட வருது. இருபத்தாயிரம் பவுண்ட்ஸுக்காக அவங்கள ஏமாத்தாதீங்க. இது நம்முடைய வம்சத்தையே பாதிக்கும்ன்றதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. நம்ம இனத்தை ஏமாற்றும் நிலைக்கு வந்திருக்கிறோம்ன்றது ரொம்ப கேவலமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். ஈழத்தமிழர்கள் உலகிலே எங்கிலே எங்கே இருந்தாலும் நிமிர்ந்து நின்று போராட்டத்தை அனுபவித்து வாழும் மக்கள் என்றதான் என்னுடைய கருத்து. அந்த மக்கள் சில தாய மக்களை ஏமாற்றுவது, அந்த பேரை கலங்கடிப்பது என்றது எல்லாமே இருக்கக்கூடாது. இனியும் நம்மவர்கள் ஏமாறக்கூடாது, ஏமாற்றவும் கூடாது என்றதுதான் என்னுடைய கருத்து. இதனாலதான் இந்த வீடியோவை வந்து உண்மை சம்பவத்தை வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதனால எங்கேயுமே நீங்க ஏமாந்துடாதீங்க. ஏமாந்தீங்க சொன்னா ஏமாந்துடாதீங்க, ஏமாத்திடாதீங்க என்றதான் என்னுடைய பர்சனல் கருத்தாக இருக்கு. ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். உண்மை நிலையை, உண்மை சம்பவங்களை கட்டாயமான நம்ம சேனல் மூலமாக உங்களை கொண்டு வந்து கொண்டு தான் இருப்போம். அதனால தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்படி ஏமாந்தவங்க, ஏமாற்றப்பட்டு படுறவங்களை பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.